ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மட்டன் வாங்கியிருக்கோம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் வச்சுக்கிறேன், அதாவது 1.5 டம்ளர் மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுக்கலாம் எல்லாம் சேர்த்து. Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பாசுமதி ரைஸ் வச்சு ஒரு பிரியாணி செஞ்சுக்கலாம். நான் mutton பிரியாணி. இது மட்டனை வேக வச்சு ஒரு 5 விசில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். மல்லி இலை, 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி, 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் இருக்குது. எலுமிச்சம்பழம் 1, தக்காளி, இது இலை, பட்டை கிராம் ஏலக்காய், 6 ஏலக்காய், 6 கிராம்பு, பட்டை ஒரு 5-6, பெருஞ்சீரகம், சீரகம் அரை ஸ்பூனு, ஜாதிபத்திரி, மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 100 நெய் 100 எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பட்டையை போட்டுக்கலாம், இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கீழே அடி பிடிக்கும், அதனால் நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி அதே போல் நான் 250 தக்காளி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். நான் அரிசி 3/4 கிலோ எடுத்திருக்கேன், அதாவது 4 ஆழாக்கு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். நான் பிரியாணி மசாலா 2 ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கும் போது இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் ஊற்றிருக்கோம். இந்த தயிர் சேர்ந்து கலந்துக்கலாம். தயிர் ஒரு 100 கிராம் ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம், மட்டனையும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ நல்லா சாதம் ஒன்றும் பாதியமாக தண்ணி இதாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் நெய் விட்டுட்டு எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். இப்போ கலந்துக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் புதினா மல்லி போட்டுக்கிட்டு தம் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம தம்மை திறந்துக்கலாம். mutton biriyani எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த தட்டை எடுக்கும்போது இப்படி திறந்து அப்புறம் இப்படி எடுங்க. நல்லா உதிரியாக வந்திருக்கு. mutton biriyani சாப்பிட எல்லோரும் வாங்க. என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி திறந்து சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ தயிர் வெங்காயம் போட்டுக்கலாம்.